நான் எடுத்த தலைப்பு வந்து இருளர் விடு தூது. புரியுதா உங்களுக்கு? இ- இருளர் இருளர் விடு தூது, அவங்கள பத்தின kavithai. இருளர் விடு தூது மடல் இணைந்த குடி, இமயமலை உச்சி ஏறும் எங்கள் கவி, இச்சகத்தில் இயந்த நாமும் வாழ்ந்த நொடி, இன்று உணவு கூட வழக்கொழிந்து காய்ந்த மடி, உண்ணாத அம்மாவின் வயிற்று வலி எனக்காக தானே உன் ஈர விழி, விளையாட தங்கையின் சட்டை துணி விட்டு கொடுக்காத தந்தையின் அன்பு தனி, திருடாமல் திருடன் என பேசும் விழி திருப்பி பேசினாலும் களவு போகும் கந்தல் துணி, சமத்துவத்தை பேசுகின்ற தமிழர் மொழி சாவதற்குள் தந்திடுமோ நல்ல வழி, ஓட்டுக்காக வாழும்போது இருளர் குடி ஓட்டு வீடு தந்திடுமோ அரசாணை ஒளி, பாம்பு பள்ளி கூட வாழும் காட்டுச் செடி பள்ளி கூடமில்ல பாடமில்ல என்ன விதி, ஊனமெல்லாம் ஊட்டச்சத்து சோற்றில் குறையவே ஊட்டி விட்ட கையும் ஒதுங்கி போகும் நிலையிலே, யாரும் பார்த்திராத எங்கள் வாழ்க்கை கூவம் அருகிலே, குட்டி குழந்தை கூட குதித்து ஆடும் கூவ கரையிலே, பாதுகாப்பு ஏதும் இல்லை படுக்கை அறையிலே, நாங்க சேர்த்து வச்ச காசு கரைஞ்சி போகும் மழையிலே, உசுர கூட காத்து வெள்ளம் பறிக்கவில்லையே, எங்க உரிமை கேட்டு போன சனம் பழைக்கவில்லையே. நன்றி.